சார் இங்க பாருங்க. அண்ணா அண்ணா இங்க பாருங்க அண்ணா.
சமுதாய தோழர்கள் அலைபேசியின் மூலமாக புகைப்படம் எடுப்பதனால் கைதட்டல் கம்மியாக வருவதனால் இப்பொழுது அதிகப்படியான கைதட்டலை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அது எங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். MRL SC/ST நலச்சங்கத்தின் 40ஆம் ஆண்டு துவக்க விழாவும் குடும்ப விழாவின் நிகழ்வாக இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் சங்கத்தின்
சார் கொஞ்சம் க்ளோஸ் ஆகும் சார், கொஞ்சம் க்ளோஸ் ஆகும். Ready sir, ready.
ஆலையின் நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய திரு கௌதம் ராய் அவர்கள் இப்பொழுது வாழ்த்துரை வழங்க வருமாறு தங்களின்
அன்பார்ந்த நமது நலச்சங்கத்தின் 40வது ஆண்டு தொடக்க விழாவும் குடும்ப விழாவும் என ஒருங்கிணைக்கப்பெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்வை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நலச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் மு. தயாளன் அவர்களை, வருகை தந்திருக்கிற அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற நலச்சங்கத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய மா. வணங்காமுடி அவர்களை, இந்த நிகழ்வில் பங்கேற்று நம்மோடு குடும்ப உறுப்பினர்களாய் உணர்ந்து நெடுநேரமாக இந்நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற CPCL நிர்வாக இயக்குனர் திரு மதிப்பிற்குரிய திரு கௌதம் ராய் அவர்களை, தலைமை விழிப்புணர்வு அதிகாரி மதிப்பிற்குரிய DP Naidu அவர்களை, நிதிப்பிரிவின் இயக்குனர் மதிப்பிற்குரிய எஸ் கிருஷ்ணபிரசாத் அவர்களை, பொது மேலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் கோ அரவிந்தன் அவர்களை, தொழில்நுட்ப பிரிவின் இயக்குனர் திரு மதிப்பிற்குரிய யு வெங்கட் ரமணா அவர்களை, பொது மேலாளர் மதிப்பிற்குரிய எம் மனோகரன் அவர்களை, இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்புரை ஆற்றி இந்நிகழ்வை பெருமைப்படுத்தியிருக்கிற தாழ்த்தப்பட்டோர் தேசிய ஆணையத்தின் துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் லோ முருகன் அவர்களே, இந்நிகழ்வில் நிறைவாக நம்மிடையே நன்றியுரை ஆற்றவிருக்கிற அன்பு சகோதரர் மனோகரன் அவர்களே, வருகை தந்திருக்கிற CPCL குடும்பத்தை சார்ந்த அனைத்து குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மதிய உணவு நேரம் ஒரு நெருக்கடியான நேரம். நீண்ட நேரம் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. காலையில் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு சென்று அதனை முடித்துவிட்டு வருவதற்கு சற்று காலத்தாழ்வு நேர்ந்து விட்டது. அதற்காக முதலில் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் அவர்கள் மிகவும் பதற்றமாகிவிட்டார். தொடங்கும் நேரத்தில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வேளச்சேரியிலிருந்து வந்தால் போக்குவரத்து நெரிசலால் காலதாமதம் ஆகும் என்று கோயம்பேட்டிலே தங்குவதற்கு ஒரு அறை எனக்காக ஏற்பாடு செய்து அங்கே தங்க வைத்திருந்த நிலையிலும் காலதாமதம் ஏற்பட்டுவிட்டது. அதற்காக நான் உள்ளபடியே வருத்தப்படுகிறேன். 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அல்லது 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்கிற வகையில் இந்த குடும்ப விழா நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
உங்கள் குடும்பத்தில் நானும் ஒருவன் என்கிற உணர்வோடு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஒரு கட்சியின் தலைவன் என்கிற உணர்வோடு அல்ல, CPCL என்கிற குடும்பத்தில் நானும் ஒருவன் என்கிற உணர்வோடு ஒவ்வொரு நிகழ்வின் போதும் மறவாமல் என்னை அழைப்பதற்காக நான் மனமார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறேன். ஏழை எளியோருக்கு உதவுதல், கல்வி உதவித்தொகை, மருத்துவ உதவித்தொகை, தையல் எந்திரம் வழங்குகிற உதவிகள் என்று இந்த நலச்சங்கம் மிகச்சிறந்த சமூக சேவையை ஆற்றி வருகிறது. பொதுத்துறைகளில் எத்தனையோ நலச்சங்கங்கள் உண்டு. அந்த நலச்சங்கங்களின் பிரதானமான கோரிக்கைகள் பணி நிரந்தரம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு. அடுத்து பணியிட மாற்றத்தில் விரும்புகிற வகையில் நடவடிக்கை. இவற்றைத்தான் பெரும்பாலும் முதன்மைப்படுத்தி இயங்குவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் CPCL SC ST நலச்சங்கம் என்பது ஒரு சமூக அக்கறையோடு இயங்குகிற ஒரு நலச்சங்கம் என்பதை நாடு அறியும். ஒரு நிறுவனம் பொதுமக்களுக்காக CSR நிதியிலிருந்து உதவி செய்வது என்பது அது சட்டப்பூர்வமான கடமை. அந்த நிறுவனத்தை சுற்றியுள்ள கிராமப்புறங்களில் மக்களின் தேவையை அறிந்து அவர்களுக்காக உதவி செய்வது, பணியாற்றுவது நிறுவனத்தின் கடமை, பொதுத்துறையின் கடமை. ஆனால் அந்த நிறுவனத்தை சார்ந்த ஒரு நலச்சங்கம் இப்படி ஏழை எளியோருக்கு உதவுவது என்பது ஆழ்ந்த சமூக அக்கறையிலிருந்து வெளிப்படுகிற ஒரு நடவடிக்கை. ஆகவே நான் நலச்சங்கத்தின் இந்த நடவடிக்கையை நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு ஆண்டும் ஏழை எளியோருக்கு இப்படிப்பட்ட இந்த விழாவிலே உதவி செய்வதை நாம் பார்க்கிறோம். தனிப்பட்ட முறையிலும் உதவி செய்வதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சமூக அக்கறை என்பதுதான் விடுதலைக்கான அடிப்படை. ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுதல் என்கிற அந்த மனோநிலை என்பதுதான் சமூகத்தின் விடுதலைக்கு அடிப்படையாக அமைய முடியும்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு இருந்த கவலை அதுதான். நான் அரும்பாடுபட்டு உழைத்தேன், இந்த சமூகத்தின் தலைநிமிர்வுக்காக என் வாழ்வை அர்ப்பணித்தேன். ஆனாலும் படித்தவர்கள், இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி மேம்பாடு அடைந்தவர்கள் யாரும் தமது சமூகத்தை திரும்பி பார்க்கவில்லை என்கிற வேதனை அவரை வாட்டி எடுத்தது. 5 லட்சம் பேரோடு அவர் மதமாற்றம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து அறைகூவல் விடுத்து, எல்லோரும் நாக்பூருக்கு வாருங்கள், நாம் பௌத்தத்தை தழுவோம், இனி எந்த காலத்திலும் நாம் இந்துக்களாக வாழ முடியாது, பறக்கும் போது என்னை இந்து என்று இந்த சமூகம் முத்திரை குத்தியது, அது என்னுடைய தவறல்ல. ஆனால் இங்கே நாய்களுக்கு பூனைகளுக்கு கொடுக்கிற மரியாதை கூட மனிதனுக்கு வழங்கப்படாத நிலையில் இந்த சமூகத்தில் நான் ஒரு உறுப்பினராக இருக்க விரும்பவில்லை, சாகும்போது ஒரு இந்துவாக சாக மாட்டேன் என்று 1925 உறுதிமொழி எடுத்தார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவர் வாக்குறுதி அளித்தபடி 31 ஆண்டுகளுக்கு பிறகு 1956ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 14ஆம் நாள் பௌத்தத்தை தழுவது என்று அறைகோல் விடுத்து அழைப்பு விடுத்தார். நாக்பூரில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டார்கள். அந்த மக்களை எல்லாம் உற்று கவனித்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அதிர்ச்சி அடைந்தார், மகிழ்ச்சி அடையவில்லை. லட்சக்கணக்கான மக்கள் வந்திருக்கிறார்களே, நம்முடைய அழைப்பை ஏற்று என்று அவர் புலகாங்கிதம் அடையவில்லை. ஏனென்றால் வந்திருந்தவர்கள் அத்தனை பேரும் புரட்சியாளர் அம்பேத்கரின் உழைப்பால் ஒரு தம்பிடி பைசா கூட பயனடையாதவர்கள், பயன் பெறாதவர்கள், இடஒதுக்கீட்டால் எந்த பயனையும் நுகராதவர்கள், அதிகாரத்தை நுகராதவர்கள், அடித்தட்டிலே வறுமையிலே உழலக்கூடியவர்கள், ஆடு மாடு மேய்க்கக்கூடியவர்கள், கடினமான உழைப்பாளிகள். அவர்கள்தான் புரட்சியாளர் அம்பேத்கரின் சொல்லுக்கு அடிபணிந்து கட்டுப்பட்டு காலம் காலமாய் முன்னோர்கள் பின்பற்றி வந்த கலாச்சாரத்தை ஒரு நொடியில் உதறி எறிந்துவிட்டு வேறு கலாச்சாரத்தை நாங்கள் ஏற்கப் போகிறோம் என்று அவரோடு துணை வந்தார், களம் வந்தார். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கரின் உழைப்பால் படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள், பதவி வகித்தவர்கள், அதிகாரத்தை சுவைத்தவர்கள் யாரும் அந்த இடத்திலே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வகையில் இல்லை, யாரும் இல்லை. அதுதான் அவருக்கு இருந்த மிகப்பெரிய வலி, அதுதான் அவருக்கு மிகப்பெரிய வேதனையை தந்தது. அதை அவர் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார். கண்ணீர் விட்டு தனிமையிலே அமர்ந்து அழுதிருக்கிறார்.
நான் யாருக்காக உழைத்தேனோ அவர்கள் தம்முடைய சமூகத்தை திரும்பி பார்க்கவில்லை. கீழே கிடப்பவனை மேலே உயர்த்திவிட வேண்டும் என்பதற்கு கை கொடுக்கவில்லை என்று அவர் வேதனைப்பட்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு CPCL நலச்சங்கத்தின் இந்த அறப்பணிகளை பார்த்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் மகிழ்ச்சி அடைவார். அவர் உயிரோடு இருந்து இந்த நலச்சங்கத்தின் பணிகளை கண்டால், உங்களின் நடவடிக்கைகளை கேட்டால் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைவார். Payback to the society. சமூகத்திற்கு திரும்பி பார்க்க வேண்டும், உதவ வேண்டும், பணியாற்ற வேண்டும், கடமையாற்ற வேண்டும். இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் விரும்பியது. புரட்சியாளர் அம்பேத்கரின் சாதனை அல்லது அவர் செய்த புரட்சி என்னவென்றால், காலம் காலமாய் இந்த சமூகத்தில் சாதியின் பெயரால் நீடித்து வந்த ஒடுக்குமுறையிலிருந்து தீண்டாமை கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டெடுக்க வேண்டுமானால் சமூக நீதி என்பது அவசியமானது என்பதை உணர்ந்து அதற்காக தன் வாழ்வை ஒப்படைத்துக் கொண்டார். சமூக நீதி என்கிற கோட்பாடுதான், சமூக நீதி என்கிற கருத்தியல் தான், சமூக நீதி என்கிற அந்த மகத்தான ஆயுதம் தான் இன்றைக்கு thirumavalavan ஐ அல்லது அண்ணன் தயாளன் அவர்களை அல்லது அரவிந்தன் அண்ணன் அவர்களை இந்த மேடையிலே அமர வைத்திருக்கிறது, கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. அதே போல் இன்றைக்கு நம்முடைய அன்பு சகோதரர் முருகன் அவர்கள் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் துணைத் தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். அதற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முருகன் அவர்கள் நன்றி சொன்னார். அது சரிதான், அவருக்கு நாமும் நன்றி சொல்வோம். ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் முருகனை அடையாளம் காண்பதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் தான் அடிப்படை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ராம்நாத் கோவிந்த் அவர்களை இன்றைக்கு அடையாளம் கண்டதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் தான் அதற்கு காரணம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. மீராகுமார் அவர்களை போட்டி வேட்பாளராக காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு நிறுத்தியிருக்கிறது என்றால் அதற்கு பாபு ஜெகஜீவன் ராம் காரணம் என்பதை விட புரட்சியாளர் அம்பேத்கர் தான் காரணம் என்பதை மறந்துவிடக் கூடாது. அவருடைய பங்களிப்பு என்பது ஒரு புரட்சிகரமான பங்களிப்பு, பரிதாபப்பட்டு வழங்கப்பட்டதல்ல.
அவர் ஐயோ பாவம் இந்த மக்கள் என்று பரிதாபப்பட்டு இந்த மக்களுக்கு ஏதோ உதவி செய்ய வேண்டும் என்று தன்னுடைய படிப்பால் தனக்கு கிடைத்த வருமானத்தின் ஒரு பகுதியை தன்னை தேடி வரக்கூடியவர்களுக்கு செய்கிற உதவியை போல் செய்யவில்லை. தன் பையிலிருந்து ஒருவருக்கு 10 ரூபாய் பணம் எடுத்துக் கொடுப்பது என்பது உதவி. ஆனால் எத்தனை தலைமுறையானாலும் ஒரு சமூகம் தலைமை பெற வேண்டும் என்பதற்காக அவர் அளித்த பங்களிப்பு என்பது ஒரு புரட்சி. அது ஒரு ரெவல்யூஷன். அது ஒரு ரெவல்யூஷன். சோசியல் ஜஸ்டிஸ் என்கிற அந்த கோட்பாடு தான் இந்திய சமூகத்தில் இவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறது. சோசியல் ஜஸ்டிஸ் என்கிற அந்த கருத்தை தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளால் நிகழ்த்த முடியாதது, ஆயுதம் தாங்கிய இயக்கங்களால் நிகழ்த்த முடியாதது, அரசியல் கட்சிகளால் நிகழ்த்த முடியாதது, மகாத்மாக்களால் மகான்களால் நிகழ்த்த முடியாததை மிகப்பெரிய அளவில் நிகழ்த்தி காட்டியிருப்பது சமூக நீதி என்கிற கோட்பாடுதான். அதனால்தான் எல்லோரும் அம்பேத்கரை பாபா சாஹிப் என்று அழைத்த போது விடுதலை சிறுத்தைகள் புரட்சியாளர் அம்பேத்கர் என்று நாம் அடைமொழியிட்டு அவரை அழைத்தோம். இவ்வளவு பெரிய மாற்றம் இந்த மண்ணில் ஏற்பட்டிருப்பதற்கு அதுதான் காரணம். அவருடைய உழைப்பு தான், அவருடைய பங்களிப்பு தான், ஒரு மகத்தான பங்களிப்பு. சமூக நீதி என்றால் ஏதோ பரிதாபப்பட்டு நமக்கு வழங்கப்படுகிற இடஒதுக்கீடு என்று நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது. பச்சாதாபத்தின் அடிப்படையில் நமக்கு வழங்கப்படுகிற ஒரு உதவி என்று கருதக்கூடாது. சமூக நீதி என்பது அதிகார பகிர்வு. எல்லாவற்றிலும் பங்கு போடுவதை போல் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும். அதுதான் சமூக நீதி. ஒரு குடும்பத்திற்குள்ளே ஆடு மாடுகளை அண்ணன் தம்பி பங்கு போட்டுக் கொள்கிறோம். பங்கு போடாத வரையில் சண்டை இல்லை. பாகம் பிரிக்கும் போதுதான் அண்ணன் தம்பி சண்டை வரும். அப்பா உயிரோடு இருக்கிற வரையில் பாகம் பிரிக்க மாட்டார், அண்ணன் தம்பி சண்டை வரும் என்பதற்காக. மூச்சடங்குற நேரத்திலாவது பாகத்தை பிரித்துதான் தீர வேண்டும் என்கிற நிலை வருகிற போது எவ்வளவு நிலம் இருக்கிறது, எவ்வளவு வீடு இருக்கிறது, எத்தனை ஆடு மாடுகள் இருக்கின்றன, எவ்வளவு நகை நட்டு இருக்கிறது, எவ்வளவு கையிலே காசு பணம் மிச்சம் இருக்கிறது என்பதையெல்லாம் கணக்கிட்டு பார்த்து அண்ணன் தம்பிகளுக்கு பாகம் பிரித்து கொடுப்பார். அப்படி பாகம் பிரிக்கிற போதுதான் அண்ணன் தம்பி ஒற்றுமையை சிதையும், சண்டை அப்போதுதான் உருவாகும். ஏனென்றால் பங்கு கேட்கிற போது யுத்தம் நடக்கும், அது அண்ணன் தம்பியாக இருந்தால். ஆகவே சொத்து என்கிற இந்த நிலம் மட்டுமல்ல, நிலம் மட்டுமல்ல சொத்து, நகை நட்டு மட்டுமல்ல சொத்து, ஆடு மாடு மட்டுமல்ல சொத்து, அதிகாரமும் சொத்துதான். அதிகாரமும் சொத்துதான். எல்லோரும் சேர்ந்துதான் ஒரு நிறுவனம் உருவாகிறது. நிறுவனம் உருவாவதால் தான் அங்கே MD என்கிற ஒரு அதிகாரம் உருவாகிறது. நிறுவனம் உருவாவதால் தான் டைரக்டர் என்கிற ஒரு அதிகார மையம் உருவாகிறது.